அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு கொடுங்குற்றம் அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு வேட்டை காடுது மக்களை வேட்டை காடுது வேட்டை காடுது மக்களை வேட்டை காடுது இதை கண்டும் காணாமல் கடந்து சென்றா இதை கண்டும் காணாமல் நின்றா குற்றம் அதுவும் குற்றம் நம் குற்றம் உரிமைகள் தேடி தந்தவன் சிறகில் உண்மையை தேடிச் சென்றவன் சிறகி கல்வியில் காவியை எடுத்தவன் சிறகில் கவிதையால் கண் திறந்தவன் சிறகி சாதியை சமர் புரிந்தால் சிறகில் மோடியை மோதி நின்ற பெண் சிறகின் கவிதையும் உரிமையும் சிறகிறார் இதை கண்டும் கடந்து சென்றார் இதை கண்டும்ங்கின்றார் குற்றம் அதுவும் குற்றம் நம் குற்றம் மணிஷாவன் உணர்வை அனுமதிக்கும் விதிகள் அனுமதிக்கும் விதிகள் நீதி படியில் நடந்து நடந்து மறுத்து போயின பாதங்கள் மறுத்து போயின பாதங்கள் இதை கண்டும் கடந்து இதை கண்டும் ஒதுங்கின்றா குற்றம் அதுவும் குற்றம் நம் குற்றம் நம்மை போல வாழ்வதற்கு அவர்களுக்கும் விருப்பம் உண்டு அவர்களுக்கும் விருப்பம் உண்டு வேண்டாம் என ஒதுங்கிச் செல்ல அவர்களுக்கும் வாய்ப்பு உண்டு அவர்களுக்கும் வாய்ப்பு உண்டு அதை வெறுத்தார்கள் அதை வெறுத்தார்கள் பணிய மறுத்தார்கள் அதிகாரத்தின் வலிமையை தடுத்தார்கள் தம்மை கொடுத்தார்கள் இன்று அவர்கள் அதிகாரத்தை பணிந்து நின்று கொடுங்குற்றம் அதிகாரத்தை அடங்கி சென்று குற்றம் அதுவும் குற்றம் நம் குற்றம் நம் குற்றம்